வெயில் நேரத்துக்கு ஏற்ற குளிர்ச்சியான பானகம் ரெடி ஆயிட்டு.
இந்த கோடை கத்திரி வெயிலுக்கு ஏற்ற ஐஸ் மோர் ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது பாரு பார்க்குறதுக்கு. குளு குளுன்னு இருக்கும் அப்படியே சில்லுன்னு இருக்கும் அப்படியே சூப்பராக. ம் ம் வாங்க, அடுத்து அடுத்து வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு வந்து ஐஸ் மோர், ஐஸ் பானகம், லட்டு இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணா தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து நரசிம்ம ஜெயந்தி. இந்த நரசிம்ம ஜெயந்திக்காக இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து ஐஸ் மோர், பானகம், லட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ பாருங்க, கோடை வெயில் வந்து பயங்கரமாக கோடை வெயில் எரிச்சிட்டு இருக்கு. இந்த வெயிலுக்கு வந்து ஜில்லுன்னு குடிச்சாதான் நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்காக இன்னைக்கு வந்து சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல் ராயன் அண்ணன் தான் இன்னைக்கு வந்து கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி வந்து மக்களுக்கு வந்து தொடர்ந்து சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாசமும் பார்த்தீங்கன்னா இந்த கோடை வெயிலுக்கு என்ன கொடுக்கலாம், மழை டயத்துல என்ன கொடுக்கலாம், அந்த மாதிரி வந்து யோசனை பண்ணி மக்களுக்கு வந்து நிறைய அந்த அண்ணன் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணனுக்கும் ராயன் அண்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
என்று கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு நீர்மோர் கொடுக்குற ராயனண்ணன் குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
பாருங்க, இந்த சித்திரை மாத கத்திரி வெயில் தாங்க முடியல, வெளியிலே தலை காட்ட முடியலை. இப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே பாருங்க, எனக்கு மேலெல்லாம் அப்படியே நனைஞ்சு போச்சு, தொப்ப தொப்பையா அந்த அளவுக்கு இருக்குது வெயில். இந்த வெயில் நேரத்துக்காக வேண்டி சிங்கப்பூரை சேர்ந்த ராயனண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றம்பது பேருக்கு பானகமும் நீர்மோரும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து லட்டும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ராயண்ணனுக்கும் ராயண்ணன் குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாங்க, இப்ப பானகம், நீர் மோர் எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
வாங்க, எல்லாம் ரெடி பண்ணிடுவோம்.
ஐஸ் மோருக்கு வந்து மாங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாமே ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ சுத்தம் பண்ணியாச்சா?
தம்பி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பானகம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து நார்த்தாங்காயும் எலும்புச்சம்பழமும் எல்லாம் புளிஞ்சு வச்சுருக்கேன் ரெடியாக.
ம்
அந்த விதை எல்லாம் இப்போ சாறு புளிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் ஒன்று நேரம் விதைகள் இருக்குல்ல, இந்த கொட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அதில் தயிரை சேர்த்துக்கலாம். அது கூட
மிக்ஸ் விட்டு அடிக்க சொல்கிறாங்க அது.
மிக்சியில் விட்டு இவ்வளவு அடிக்க முடியாது தம்பி. பதினஞ்சு லிட்டர் தயிரை எப்படி எப்போ அடிக்கிறது? கொஞ்சம் கொஞ்சமாக டைம் கிடையாது.
நம்ம ஆத்துனாலே இதுக்கு மோர் மாதிரி ஆயிடும்ல தான்.
அது மிக்சியில் விட்டு அடித்தா நைஸாக இருக்கிற மாதிரி கட்டி கட்டியாக தெரியாது தான். எப்போ அரைக்கிறது பதினஞ்சு லிட்டர் தயிரை?
பாருங்க, மோர் நல்லா நைஸ் ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஐஸ் மோர் கூட இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். இஞ்சி, மாங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கிறோம். இப்போ இதை வந்து மோர் கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா காரமாயிரேனா
ஆ சேர்த்து சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுறலாம்.
ம், வாசம் கும்முன்னு இருக்குங்க.
கலர் மாறிடுச்சு பத்தியில.
ஆமாம்,
அப்புறமா அப்புறம் எல்லாம் அரைச்சி வச்ச பொருளெல்லாம் சேர்த்தவொன்னே அப்புறம் என்ன பண்ணும்?
இது கூட மல்லித்தழையை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக உப்பெல்லாம் சேர்க்கலாம். அது கூட ஐஸ் சேர்த்துக்கலாம்.
இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். ஐஸ் கட்டையெல்லாம் மேலேயே மதக்குதுங்க.
உடச்சி போட்டோம்ல முழு பாரு.
ம், இந்த டைம் விட்டோம்னா அந்த ஐஸ் கட்டையே
ஐஸ் மோர் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து பானகம் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் வேகமாக பாருங்க மாமல்ல. பானகத்துக்கு வந்து வெள்ளத்தை சேர்த்துக்கலாம். அது கூட நைஸாக அடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் நார்த்தங்காய் ரெண்டு ஒன்றா புளிஞ்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே சுக்கு ஏலக்காய் தூள் இது ரெண்டும் இடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். எல்லாம் பானகம் ரெடி பண்ணி வச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து துளசியை சேர்த்துக்கலாம். சூப்பரான பானகம் ரெடி ஆகிட்டு.
வெயில் நேரத்துக்கு ஏற்ற குளிர்ச்சியான பானகம் ரெடி ஆயிட்டு.
இந்த கோடை கத்திரி வெயிலுக்கு ஏற்ற ஐஸ் மோர் ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது பாரு பார்க்குறதுக்கு, குளு குளுன்னு இருக்கும் அப்படியே ஜில்லுன்னு இருக்கும், அப்படியே சூப்பர்.
அது கூட வந்து கேசரி பிளேட்டு, லட்டு, கப்பு எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கூட கொடுத்து வந்துடுவோம். எல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு வந்து நரசிம்ம ஜெயந்தி. இந்த நரசிம்ம ஜெயந்திக்கு வந்து இன்னைக்கு வந்து ஐஸ் மோர், ஐஸ் பானகம், லட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணா தான் இந்த வெயிலுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஐஸ் மோர், பானகம், லட்டு எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க. வெயில் கடுமையான வெயில், பிள்ளைங்களுக்கெல்லாம் வேர்த்து போச்சு.
நிற்க முடியலை
இப்ப எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
பாரு தம்பி, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ வேர்த்து இருக்கு பாரு தம்பி, அப்படியான வெயிலில் இருக்கு. ஆ புடிங்க புடிங்க பாப்பா புடுறா.
வாங்க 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 வாங்க, கொண்டுகிட்டு போ பாப்பா.
இந்தா இதை புடுறா.
அங்க வாங்கிக்கலாம், அங்க வாங்கி கொண்டுகிட்டு போங்க போங்க.
இந்தா.
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி விடுங்க தான்.
இந்த அந்த ஓடி
லட்டை கொடுங்க.
போ போங்க, வேகமா போங்க. வா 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 வா.
போட்டு விட்டாச்சே, ஏன் நீ பண்ற?
போறப்ப அப்படியே போய் வாங்கிட்டு போங்க. ஒன்று ஒன்று கொஞ்சம் பிடிங்க. அந்த கையில் போடுறா.
ரெண்டு கையிலயும் புடி.
ஏ தள்ளாதையா, தள்ளு, சின்ன பிள்ளைய விழுந்துருவாங்க.
தள்ளாதீங்க.
தள்ளாதீங்க, சின்ன பிள்ளை. நீ போய் அங்கே இது வாங்கிக்கடா,
இருடா இருடா.
போய் வாங்கிக்க.
சர்பத்தை வாங்கிக்கடா, அங்கே போடா.
அங்க லைனா வாங்கம்மா, லைனா வாங்க.
நீ ஒரு கப்பு தான் வச்சிருக்கியா?
லட்டு வாங்கி.
அந்த பக்கம் போங்கம்மா, அந்த பக்கம் போய் வாங்கிட்டு போங்க. அப்படியே நீங்கள் ஒரு கப்பில் இதை பிடிங்க, ஒன்று அங்கே போய் வாங்கிக்கோங்க. அப்படியே போங்க.
அங்க மாமி, உங்களுக்கு ஒரு லட்டு எடுத்து கொடுங்க.
நீங்க வாங்குங்கடி ரெண்டு.
மோர் எப்படி வாங்குவீங்க?
கொண்டா ஒண்ணு கையில கொண்டா தங்கம்மா,
நீ இந்த கையில் போடுறா, இந்த கையில் பிடிச்சிக்க, அங்கே போய் அதை வாங்கிக்கோ.
கொண்டா கொண்டாடாத.
ம்
ஆ விடு விடு.
வேணா
வேலை இல்லாம இருக்கலாம், வேலை
வாயம்மா அந்த பக்கம்.
அங்க யாரும்
சரி கூப்பிட்றம்மா, வேலை இருக்கிற இன்னைக்கு.
பானகம் கொடுக்குறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
இங்க வா, வாங்கி தரேன். இங்க வாங்கி தரேன். வாங்குறாங்க பாரு, இந்த வாங்குறாங்க பாரு, மயிலோட.
ம் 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 வாங்க, அடுத்து அடுத்து வாங்க. வந்து வாங்கிட்டு வரியாம்மா?
வேர்த்து ஊத்து லைன்ல வருது. லட்டு கீழே விழுந்துரும். வாடி, அது வேண்டாக்கா.
அப்ப இங்க போ. அப்படியே அந்த பக்கம் போயிரு, தங்கிட்டால போ, அங்கே போய் வாங்கிக்க லட்டு இதெல்லாம். போங்க, அப்படியே போய் லட்டுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு அங்கிட்டால போய்க்கங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, இந்தாங்க.
அப்படியே போ, அந்த பக்கம் போ.
ராயல் குடும்பம் நல்லா இருக்கணும்.
பாட்டி, வெயில் எப்படி இருக்குப்பா?
வெயிலெல்லாம் எப்படி பாட்டி இருக்கு?
வெயில் தாங்க முடியல, சூடு. அதுக்கு தான் இந்த ஐஸ் மோரும் ஐஸ் வந்து பானகமும் கொடுத்துருக்காங்க சிங்கப்பூர் ராயண்ணா. அதோட சேர்ந்து உங்களுக்கு லட்டும் கொடுத்துருக்காங்க. லட்டும் போய் வாங்கிக்கோங்க, அங்கே போங்க.
நின்று வாங்கிக்கோங்க.
ம் போங்க, அப்படியே கொண்டு அந்த பக்கம் போங்க.
வேலை தள்ளிட்டு வேலை பார்த்து முடியாது.
ம் போங்க, அப்படியே அந்த பக்கம் நான் வந்து கட்டு
இந்த நீ என்ன பண்றப்பா? வாங்குறவங்களே தட்டி விட்டு அனுப்ப போற நீ இப்ப பாரு.
போருமா, அந்த நவந்து கட்டு, அந்த ஊத்துறது சிரமமாக இருக்கும் ஒருத்தருக்கு. போங்க, பெரியவர் பெரியவர் அங்கிட்டு விட்டுருமா, போகட்டும். போய்யா போங்கய்யா. ம் இப்போ தான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அவருக்கு?
இங்கே வாங்கி சாப்பிட்ருங்க நீங்கள். அப்படியே பானகம் மோர் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கும்.
ராயர் குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த வெயிலுக்கு பானகம் மோரெல்லாம் கொடுக்குறவ ராயன் குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும் அவங்க.
கீழே ஊற்று தங்கச்சி. வா வா,
கொஞ்சம் ஊற்றி விடுங்க ஐயாவுக்கு. அடிக்கிறாருண்ணே, ஊற்றி விடுங்க ஐயாவுக்கு.
அடியா.
ஐயா குடிச்சிட்டு யாரும் வேணும் வாங்கிக்கிறேன் வாங்கிங்க. குடிச்சிட்டு மோர் குடிச்சிட்டு வாங்கிக்கிறேன் வாங்கிங்க.
மோர் குடிச்சிட்டு வாங்கிங்க. கப்பா கொண்டுகிட்டு வாங்க, ஊத்தி தரேன்.
ஐஸ் மாதிரி தான் தம்பி, நிறைய குடிங்க வெயிலுக்கு.
ஐயா வெயில் எப்படி இருக்கு?
குடிச்சிட்டு வாங்கிக்கோங்க மறுபடியும்.
வெயில் நல்லா இருக்கா? ரொம்ப கஷ்டமாக இருக்கா?
இல்லை இல்லை.
ஆ ஆ
வெயிலுக்கு வெயில் நல்லா இருக்கு.
மோர் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
குடிங்க குடிங்க குடிங்க. குடி கப்பல் உணவு குடிச்சிட்டு வாங்க வாங்கிங்க.
குடிச்சிட்டு வா, குடிச்சிட்டு வாங்கிங்க. இந்த வெயிலுக்கு வந்து சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணா கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு வாங்கிங்க,
குடுறா தம்பி.
இங்க வா, இப்படி வா, இந்த கப்பு
கப்பில் குடிக்கிறீங்க வாங்கிங்க. குடிச்சிட்டு
குடிச்சிட்டு வாங்கிங்க, குடிச்சிட்டு வாங்கிங்க.
பானாங்க உடம்புக்கு நல்லது, கூலிங் குடிங்க.
இங்கிட்டு குடி.
பானகம்.
என்ன வேணும் உனக்கு? இங்கே போய் வாங்கிக்க.
வாங்க வாங்க வாங்க.
ம் பானாக்கம் பானாக்கம் ஊற்றுங்க.
ம் வாங்கிக்கோங்க.
வர வாங்கிட்டு போய்
இந்தா கொண்ட குடிச்சிட்டாரியா?
இன்னைக்கு வந்து நரசிம்ம ஜெயந்தி. இந்த நரசிம்ம ஜெயந்திக்கு வந்து சிறப்பாக வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு வந்து பானகம், நீ ஐஸ் மோர், லட்டு இதெல்லாம் கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் கொடுத்துருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணனுக்கும் ராயன் அண்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருக்கேன்.